தங்கமயில் வழங்கும் அட்டகாசமான பிக் பாக்ஸ் ஆஃபர். உங்களுக்கான சிறந்த சலுகையை நீங்களே தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு. இன்றே விரைந்திடுங்கள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருந்தாலும் அந்த ஜுரம், அந்த ஃபீவர் இப்பவே பத்திக்கிச்சுங்க. குறிப்பா ஆளும் திமுக, ஆள துடிக்கின்ற அதிமுக, அவர்களோடு கரம் சேர்ந்து இருக்கிற பாஜக, அடுத்து தவெக, நாத்தாக்கா அப்படின்னு வரிசை கட்டி நிற்கிறாங்க. பல்வேறு கட்சிகளும் ஆக்ஷன் அதிரடி காட்சிகள்ல இறங்கி சமகால அரசியலு கூடுதல் கொதிநிலையோடு அனல் வீசி கொண்டிருக்குங்க. இருந்தாலும் திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்னு தான் உச்சகட்டவார் இப்ப இருந்தே தொடங்கியிருக்குங்க. இதுல நான்காண்டு ஆட்சியே ரொம்ப மோசமான ஆட்சி அப்படின்னு கடும் விமர்சனங்களை அடுக்குறாங்க அதிமுக. இப்ப முதலமைச்சருடைய டெல்லி பயணமும் கூட பயந்து தான் போறாரு அப்படின்னு அந்த விமர்சனங்களையும் நையாண்டி மொழியில முன் வச்சிருக்காங்க. பயம்லாம் இல்லைங்க, இது உரிமைக்கான பயணம், மாநில நலனுக்கான பயணம் அப்படின்னு முதலமைச்சரும் தன்னுடைய பாணியில அவர் பதிலடியும் கொடுத்திருக்காரு. இருந்தாலும் இந்த நான்காண்டு ஆட்சி எப்படி இருந்தது? ஒரு பக்கம் திமுக சாதனைகள் செய்திருக்கோம், ஸ்கோர் செய்திருக்கிறார் ஸ்டாலின் அப்படின்னு அடுக்குறாங்க. இல்லைங்க, நிறைய வேதனைகள் தான் அப்படின்னு அதிமுக தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த நான்காண்டு ஆட்சி எப்படி இருந்தது, அடுத்த ஓராண்டு சோதனைகள் நிறைய காத்திருக்கா ஆளும் திமுகவுக்கு, என்ன திட்டமிட்டிருக்காங்க ரெண்டு பக்கமும் திமுக அதிமுக, அவங்களுடைய வியூகங்கள் என்ன உள்ளிட்ட, அதாவது இந்த அடுத்த ஓராண்டுக்கான பிளான்கள் உள்ளிட்ட இந்த ஒட்டுமொத்தமான பரபரப்பான செய்திகளுடைய அந்த தொகுப்பு இருக்கு இல்லைங்களா, அதனுடைய பின்னணிகளை முழுமையாக திறனாய்வு செய்வது தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐந்து அஸ்திரங்களை ஏவும் எடப்பாடி டீம், பதிலுக்கு பதம் பார்க்குமா ஸ்டாலினின் பத்து தோட்டாக்கள்? தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அங்க நிதி ஆயோக் அந்த கூட்டத்துல அவர் பங்கேற்றிருக்கிறார். மாநில நலனுக்கான உரிமைக்கான குரல்களை ஓங்கி ஒலித்திருக்கிறார். அதே நேரத்துல முதலமைச்சருடைய இந்த டெல்லி பயணத்தை கடுமையாக விமர்சிக்கிறாங்க அதிமுக. பாஜக வேறு வகையில், அதாவது நையாண்டி மொழியில குறிப்பா வெள்ளை கொடி ஏந்தி கொண்டு டெல்லி பயணமா அப்படின்னு முன்னாள் முதலமைச்சரான அதிமுக பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடியே வந்து இப்படியான விமர்சனங்களை நையாண்டி மொழியில முன் வச்சிருந்தாரு. இதற்கு தான் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், இது வெள்ளை கொடி பயணம்லாம் இல்லை, நீங்க ஊர்ந்தெல்லாம் போனீங்க அப்படின்லாம் இல்லை, இது உரிமைக்கான பயணம் அப்படின்னு பதிலடி கொடுத்திருந்தாரு. மாநில நலனுக்கான பயணம் அப்படின்னு. இருந்தாலும் அதை ஒட்டிய வார் வந்துட்டு வைரலாகி கொண்டே இருக்கு. ரெண்டு பக்கமும் கொதிநிலையோடு இருக்காங்க. இதுல மிக முக்கியமாக அதிமுக முன்வைக்கின்ற விமர்சனங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, சட்டம் ஒழுங்கு சரியில்லை இந்த நான்கு ஆண்டு, இரண்டாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டில், மூன்றாவதாக ஊழல் ஆட்சி நடைபெறுகிறது, எங்க திரும்பினாலும் லஞ்ச லாவண்யம் முறைகேடுகள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா இந்த ஆட்சியில தான் அமைச்சர் ஒருத்தர் சிறைக்கே போனாரு, திரு senthil balaji. அதுக்கப்புறம் இந்த ஆட்சியில தான் பல்வேறு அமைச்சர்களும் திரு பொன்முடி உள்ளிட்ட பலருமே தங்களுடைய அமைச்சர் பதவியும் ராஜினாமா செஞ்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் முதலமைச்சரும் அதனால தான் பலருடைய இலாக்காக்களையும் மாத்திக்கிட்டு இருக்காரு.
ஏன் சீனியர் அமைச்சரான திமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு துரைமுருகன் அவருடைய இலாக்காவே மாறி இருக்கு. இதற்கு பின்னணியில பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அதை ஆளும் திமுகவே அக்செப்ட் பண்ணிக்கிட்டதால தான் இப்படி பின்வாங்கியிருக்காங்க. இது ஊழல் ஆட்சி அப்படிங்கிறத கடுமையாக முன்வைக்கிறாங்க விமர்சனமாக. நான்காவதாக வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் நிறைவேற்றிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஒரு ஆட்சியாக திமுக ஆட்சி இருக்கு அப்படின்னு பட்டியலிடுறாங்க. சில நிறைவேற்றிய விஷயங்கள் கூட, அதாவது அதிமுக செய்த சாதனைகளுக்கு புதுசா திமுக வந்துட்டு பேரை மட்டும் மாத்தி வச்சிருக்கு, ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க அப்படின்னு விமர்சனங்களை அடுக்கிறாரு திரு எடப்பாடிங்க. ஐந்தாவதாக பாஜகவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விமர்சனங்களை இவங்களை போலவே அவங்களும் வைக்கிறாங்க. அதுல மிக முக்கியமாக ஆன்மீகத்துக்கு எதிரான ஒரு ஆட்சி திமுக ஆட்சி அப்படிங்கிறத தொடர்ந்து பரப்புரை செய்தபடியே இருக்காங்க. கடந்த கால சம்பவங்களையும் பட்டியலிடுறாங்க. ஸோ இந்த ஐந்தும் பிரதானமான விமர்சனங்களாக, குற்றச்சாட்டுகளாக இந்த ஐந்தை ஒட்டியும் அதிமுக பாஜக ஒருங்கிணைந்து பல்வேறு ஆர்ப்பாட்ட போராட்ட அரசியலையும் பரப்புரையும் தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்த ஓராண்டுக்கான அஜெண்டாவாகவும் இதை பார்க்கலாம். நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது அதிமுக பாஜகவுடைய நம்பிக்கையா இருக்கு. இதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இப்ப தமிழ்நாட்டுக்கான நிதியை முதலமைச்சர் கேட்கிறாரு. ஆனா கூட்டணி அமைஞ்ச உடனேயே திரு எடப்பாடி நிறைய விஷயங்களை உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கிட்ட கேட்கிறாரு. உடனடியாக தமிழ்நாட்டுக்கான நிதியையும் பாஜக அரசாங்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுக்காக எதிர்கட்சியாக இருந்தும் நிதியை பெற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு இமேஜ் பில்டப் காட்சிகளும் இந்த பக்கமும் நிறைய இருந்துகிட்டு இருக்குங்க. அதே நேரத்துல இப்படியான இந்த விமர்சனங்கள் குற்றச்சாட்டுகளுக்கான பதிலடியாக திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வளர்ச்சிக்கான வேண்டிய நிதியை பாஜக அரசாங்கம் கொடுப்பதில்லை. இரண்டாவதாக கல்வி நிதியான ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாய், அதாவது வட்டியோட சேர்த்து அதை பாஜக அரசாங்கம் கொடுக்கல. அதன் மூலமாகவே மும்மொழி கொள்கையும் திணிக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு அடுத்து டீலிமிட்டேஷன், தொகுதி மறுவரையறை, இதன் மூலமாக இன்னும் இன்னும் தமிழ்நாட்டுக்கான அந்த நிதி குறையும், பல்வேறு பிரச்சனைகள் தமிழ்நாடு சந்திக்கும். அதற்கடுத்து விசாரணை அமைப்புகள் மூலமாக இடி, ஐடி, சிபிஐ போன்ற அமைப்புகள் மூலமாக பாஜக ஆளாத மாநிலங்கள்ல ஆளுகின்ற கட்சிகளை நோக்கி, அந்த ஆட்சியை நோக்கி இப்படியான விசாரணை அமைப்புகளை ஏவுவது காழ்ப்புணர்ச்சியோடு பழிவாங்கும் நடவடிக்கையாக. இப்படி பாஜக ஆளாத மாநிலங்கள்ல அந்த மாநில வளர்ச்சிக்காக பாடுபடுகின்ற ஆளுங்கட்சிக்கு எதிராக வளர்ச்சியை முட்டுக்கட்டை போடுகின்ற எல்லா வேலைகளையும் பாஜக அரசாங்கம் செய்கிறது. ஒன்றிய அரசாங்கம் அவர்களோடு கைகோர்த்து துணை நிற்கிறது இங்கு இருக்கின்ற அதிமுக. இதுதான் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மற்றும் திமுகவுடைய பதிலடி விமர்சனங்களாக இருக்கு. அதே நேரத்துல Tasmacல இடி அமலாக்கத்துறையுடைய விசாரணைக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்கு உச்ச நீதிமன்றம். இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இருக்கு உங்களுடைய செயற்பாடுகள், அத்து மீறி போய் எல்லாமே பண்றீங்க அப்படின்னு கடும் கண்டனங்களையும் உச்ச நீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு மே இருபத்தி ரெண்டாம் தேதி. ஸோ இதை தங்களுக்கான வெற்றியாகவும் பாசிட்டிவாகவும் பார்க்குறாங்க திமுகவினர். திமுகவுடைய அமைப்பு செயலாளரான மிக முக்கியமானவரான திரு rs bharathi blackmail செய்வதற்காகத்தான் இடி போன்ற அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகளை பயன்படுத்தி கொண்டிருக்கு பாஜக அரசாங்கம். இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்கு அப்படின்னு தன்னுடைய பாணியில பதிலடியும் கொடுக்கிறாரு. அடுத்து ஒன்றிய பாஜக அரசாங்கம் ஆளாத மாநிலங்கள்ல ஆளுநர்கள் மூலமாக அந்த மாநில அரசாங்கங்களுக்கு குடைச்சல்களை கொடுக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டுல உதாரணத்துக்கு திரு ஆர் என் ரவி ஆளுநர், அவரு மசோதாக்களை நிறுத்தி வச்சிருந்தாரு. ஆனாலும் நிறுத்தி வச்ச மசோதாக்களுக்கு உடனடியாக உச்ச நீதிமன்றம் ஒப்புதலும் கொடுத்தாங்க. ஆர் என் ரவிக்கு குட்டும் வைத்தது உச்ச நீதிமன்றம். இதுவும் ஒரு பெரிய சாதனையாகவும் திமுகவினர் முன்வைக்கிறாங்க. இதற்கு தான் இப்போ லேட்டஸ்டாக துணைவேந்தர்கள் நியமனத்தை ஒட்டி ஒரு இடைக்கால தடையை சென்னை உயர்நீதிமன்றம் விதிச்சிருக்கு. இதற்கு எதிராகவும் திமுகவினர் ஒருங்கிணைஞ்சிருக்காங்க. சட்ட ரீதியான போராட்டங்களையும் தொடர்ந்திருக்காங்க. அதில் ஒன்றாக பாஜக அரசாங்கத்தை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய வகையில அகில இந்திய அளவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்களுடைய முதலமைச்சர்களுக்கும் முன்னாள் முதலமைச்சர்களுக்கும் கடிதங்களை எழுதியிருக்காரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். குறிப்பாக பாஜகவுடைய தவறுகளை அம்பலப்படுத்தி நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்ப கூட குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் பதினான்கு கேள்விகளை உச்ச நீதிமன்றத்துக்கு கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த ஆளுநர் விவகாரத்துல. அதை கண்டித்து எட்டு மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதமும் எழுதியிருக்காரு, ஆதரவு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு மு க ஸ்டாலின். அதன் தொடர்ச்சியாக இங்க பாஜகவோடு கைகோத்திருக்கிற அதிமுக அவங்களுடைய தவறுகளை அம்பலப்படுத்தக்கூடிய வகையில முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்களுடைய தவறுகள், அதாவது முறைகேடு சம்பந்தமாக லஞ்ச ஒழிப்புத்துறையினருடைய அந்த ரெய்டு, இப்ப சமீபத்துல கூட முன்னாள் அமைச்சரான திரு சேவூர் ராமச்சந்திரன் சில அதிமுகவினருடைய இடங்கள்ல ரெய்டெல்லாம் நடந்தது. இப்படியான ஒரு செக் வைக்கக்கூடிய அஸ்திரத்தை எடுத்திருக்காங்க கையில. அட்லாஸ்ட் யார் அந்த சார், அந்த தியாகி யார், அந்த தம்பி யார் அப்படின்லாம் அதிமுக தரப்புல இப்ப விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க இல்லையா, பரப்புரையை முன்வைக்கிறாங்க இல்லையா, அதற்கு அவங்களுடைய பாணியிலேயே பதிலடி கொடுக்குறாங்க. வெள்ளைக்கொடி பயணம்னு சொன்னது கூட பதிலடியாக நீங்க ஊர்ந்து போவீங்க, சூனா பானா புலிகேசி அப்படின்லாம் திமுக தரப்புல அமைச்சர் திரு ரகுபதிலாம் பதிலடி கொடுத்திருந்தாரு, முதலமைச்சரும் கொடுத்திருந்தாரு. இப்ப யார் அந்த தம்பின்னு விமர்சிக்கின்ற முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருக்கு நான் தாங்க அந்த தம்பி அப்படின்னு முன்னாள் அமைச்சரான திரு தங்கமணி அவரு சொல்ற மாதிரி ஐடி அணியினர் பரப்புரையை மேற்கொண்டு வராங்க. திமுக ஐடி அணியினர். அதாவது Tasmac தொடர்பான நாற்பத்தி ஓரு எஃப்ஐஆர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓரு வரையிலான அதிமுக ஆட்சியில போடப்பட்டது அப்படிங்கிறது தான் உச்ச நீதிமன்றத்துல தகவல். இதை தான் திமுக ஐடி அணியினர் பதிலடி பரப்புரையாக முன்வைக்கிறாங்க. அவங்களுடைய பாணியிலேயே போய் பதிலடி அட்டாக். இப்படி அதிமுகவுடைய எடப்பாடியுடைய ஐந்து அஸ்திரங்களுக்கு தன்னுடைய பத்து தோட்டாக்கள் மூலமாக பதிலடியை கொடுக்கிறாரு மு க ஸ்டாலின். அதே நேரத்துல மற்றொரு சாதனை பட்டியலையும் வெளிப்படுத்துகிறார் முதலமைச்சருங்க. நான்காண்டு ஆட்சி ஸ்கோர் செய்தாரா ஸ்டாலின்? பத்து பாயிண்ட்ஸ். ஒரு பக்கம் அதிமுக பாஜக இறங்கி அடிச்சிட்டு இருக்காங்க, அதற்கு அவங்க பாணியில பதிலடிகள் கொடுத்தாலும் முக்கியமாக முதலமைச்சர் திமுக ஆட்சி முன்வைக்கக்கூடிய ஒன்று நாடு போற்றும் நான்காண்டு ஆட்சி, இது அடுத்த ஆண்டும் தொடரும் அப்படின்னு அந்த பரப்புரையை தீவிரப்படுத்துறாங்க. இப்பதான் நான்காண்டு ஆட்சி முடிஞ்சது இந்த மே மாசத்துல. அடுத்து இப்ப கூட ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி நான்காண்டு சாதனை அப்படின்னு விளம்பரங்களை பத்திரிகைகளை பக்கம் பக்கமாகவும் திமுக அரசாங்கம் கொடுத்திருந்தாங்க. சரி, அப்படி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதன்மையாக மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம், இரண்டாவதாக மகளிருக்கான உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க இல்லையா, இவை இரண்டும் கொடுத்த வாக்குறுதிகள் அடிப்படையில செய்த சாதனையாக தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்துல மூன்றாவதாக புதுமை பெண் திட்டம், நான்காவதாக நான் முதல்வன் திட்டம், ஐந்தாவதாக மக்களுடன் முதல்வர், ஆறாவதாக மக்களை தேடி மருத்துவம் என சொல்லாத திட்டங்களையும் வாக்குறுதியில இல்லாத திட்டங்களையும் செய்து காட்டியது எங்களுடைய ஸ்டாலின் அரசாங்கம் அப்படின்னு திமுகவினர் உற்சாகத்தோடு கொண்டாடி வராங்க. இதுல முக்கியமா ஏழாவது பாயிண்ட் பார்த்தோம்னா, பள்ளி கல்வித்துறை ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கான காலை சிற்றுண்டி திட்டம், அதாவது காலை உணவு திட்டம்ங்க. இது எல்லா பக்கமும் ஸ்கோர் செய்ததாக பார்க்கப்படுது. இந்த திட்டத்தின் மூலமாக காலையில பள்ளிக்கு வரக்கூடிய மாணவ செல்வங்களுடைய, அதாவது ரொம்ப சீக்கிரமாகவே பள்ளிக்கு வரக்கூடிய மாணவ செல்வங்கள்னு கிட்டத்தட்ட ninety eight point four percent உயர்ந்திருக்குங்க. ஒரு நல்ல விஷயம். எப்படி கர்ம வீரர் காமராஜர் ஐயா, முன்னாள் முதலமைச்சர் மறைந்த காமராஜர் ஐயா மதிய உணவு திட்டம், சத்துணவு திட்டம்லாம் இப்படி எம்ஜிஆர் அவர்கள், இப்படி முன்னாள் முதலமைச்சர்கள் இவங்கெல்லாம் கொண்டு வந்ததுடைய ஒரு வளர்ச்சியாகவும் இது பார்க்கப்படுது. காலை உணவு இருக்குங்கிறதாலேயே நிறைய பேர் பள்ளிக்கு வருவதால அதன் மூலமாக அவங்க படிக்கவும் தொடங்குறாங்க. எதிர்கால தலைமுறை சூப்பரா இருக்கும். இது ஒரு பாசிட்டிவான விஷயம். அப்புறம் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே மட்டும் அதுல பயின்ற ஐம்பது பேர்கள் இந்த ஆண்டு வெளியான குடிமை பணி தேர்வுல வெற்றி பெற்று இருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவான விஷயங்க. இப்படியானவர்கள் நிர்வாக துறைக்கு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் துறைக்கு போறப்ப அந்த நிர்வாகமும் சூப்பரா இருக்கும். ஸோ ஒரு கல்வி வளர்த்தெடுத்திருக்கு சமூகத்தை. இதற்கடுத்து எட்டாவதாக அரசு பள்ளியில தமிழ் வழி கல்வி, தாய்மொழி கல்வியில படிக்கின்ற மாணவ செல்வங்கள் அவங்களுடைய கல்லூரி படிப்பு முடியும் வரை மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம், இதுவும் பொதுமக்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்று இருக்குங்க. இதற்கடுத்து ஒன்பதாவதாக தமிழ்நாட்டுடைய உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி ஜிடிபி, உள்நாட்டு உற்பத்தியில ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு பர்சன்டேஜ் அளவுல வளர்ந்து இருக்கிறோம். முதன்மை மாநிலமாகவும் தமிழ்நாடு திகழ்கிறது. அதுல ஒண்ணு பட்டியலிடுறாங்க ஆளும் கட்சியில, ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று ஐந்து பர்சன்ட் பில்லியன் டாலர் ஏற்றுமதி வளர்ச்சி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு மடங்காக உயர்ந்து ஐம்பத்தி ரெண்டு புள்ளி சுழியம் ஏழு fifty two point zero seven billion டாலராக அது உயர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கடன் விகிதமும் பெரிய அளவுல குறைந்திருக்கு. இது ஒரு முக்கியமான சாதனை அப்படின்னு பட்டியலிடுறாங்க ஆளும் திமுகங்க. இதற்கு அடுத்து மிக முக்கியமானது, இந்தியாவிலேயே அதிக அளவிலான தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு தாங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினான்கு தொழிற்சாலைகள் இருக்குங்க. அப்ப அந்த மாநிலத்துடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும்? வெறும் தொழிற்சாலைகள்ல அப்படியே போய் யாரும் வேலை செஞ்சிட முடியாது. கல்வியில நல்ல நிலைமையை எட்டியவங்க அந்த தொழிற்சாலைகளுடைய வளர்ச்சிக்கும் பங்களிப்பு செலுத்துவாங்க, உழைக்கும் மக்களும் பங்களிப்பு செலுத்துவாங்க. ஸோ சீரான அளவுல தமிழ்நாடு வளர்ந்திருக்கு அப்படின்னும் பார்க்கலாம். முக்கியமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் சுமார் ரெண்டாயிரம் புதிய தொழிற்சாலைகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் வளர்ச்சிக்கான சாதனை தான் அப்படின்னு சொல்றாங்க ஆளும் திமுக தரப்புங்க, முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரிகள். அது மட்டும் இல்லாம எலக்ட்ரானிக் பொருட்கள் ஏற்றுமதியில குஜராத், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா மாநிலங்கள் எல்லாவற்றையுமே பின்னுக்கு தள்ளிவிட்டு கடந்த நிதியாண்டுல மட்டும் பதினான்கு புள்ளி ஆறு அஞ்சு பில்லியன் டாலர் அளவுக்கு ஏற்றுமதி நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. இது ஒரு பெரும் சாதனை. கோடிக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு இங்க கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் ஐஏஎஸ் அதிகாரிகள் சாதனையாக இதை பதிவு செய்யறாங்க. ஸ்டாலினின் நான்காண்டு ஆட்சியில் வரிசை கட்டி நிற்கும் பத்து வேதனைகள். நாடு போற்றும் நான்காண்டு திமுக ஆட்சி, இதுதான் சாதனை அப்படின்னு முதலமைச்சர் தொட்டு கிளை செயலாளர் வரை, வட்ட செயலாளர் வரை மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் அடுக்கடுக்கான வேதனைகள், வரிசை கட்டி வேதனைகள் நிற்கிறது அப்படின்னு விமர்சனங்கள் வருது. முக்கியமா சொல்லணும்னா மாதந்தோறும் மின் கட்டணம்னு வாக்குறுதி கொடுத்தாங்க, என்னாச்சு? நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னாங்க, ரகசியம் தெரியும்னு சொன்னாங்க, என்னாச்சு? இப்போவும் மாணவ செல்வங்கள் சிலர் தற்கொலை செய்யக்கூடிய அந்த வேதனையான துயர காட்சியும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மூன்றாவதாக பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறை. நான்காவதாக தனியார் துறைகள்ல சுமார் எழுபத்தைந்து பர்சன்ட் வேலை வாய்ப்புகளை தமிழர்களுக்கே கொடுக்கக்கூடிய சிறப்பு சட்டம். ஐந்தாவதாக கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படிங்கிறது. வாக்குறுதி எல்லாமே வெறும் வாக்குறுதியா காத்தோடு காத்தாதான் கலந்து இருக்கு. இன்னும் மக்களுக்கு எதுவுமே சேரல. மிக முக்கியமாக டீசல் விலை லிட்டருக்கு நான்கு ரூபாய் குறைக்கப்படும் நாங்க, அதுவும் இல்லை. ஆட்சி தொடங்கிய உடனேயே ஐநூறு கலைஞர் உணவகங்கள், அதாவது அம்மா உணவகங்கள் போல அது திறக்கப்படும் சொன்னாங்க, இல்ல. அப்புறம் இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலை சம ஊதியம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருந்தாங்க. இதுல முக்கியமா நூத்தி எண்பத்தி ஓராவது வாக்குறுதியாக பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவே இல்லைங்க.
இதுல எங்களுக்கு மே மாச சம்பளம் கிடையாது, போனஸ் தொகை, மருத்துவ காப்பீடு, பண்டிகை முன்பணம், வருங்கால வைப்பு நிதி, குடும்ப நல நிதி போன்ற எந்த விதமான உரிமைகள், சலுகைகள் எதுவுமே எங்களுக்கு கிடையாதுங்க. வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தொகுப்பூதியத்தால அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாம கடன்ல தத்தளிக்கிறது பல்வேறு குடும்பங்க, பகுதி நேர ஆசிரியர்களுடைய குடும்பங்க. இதனால மட்டுமே பன்னெண்டாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. சமீபத்திய பட்ஜெட்ல கூட எங்களுக்கான ஆதரவான எந்த குரலும் இல்லைங்க. எதிர்கட்சியா இருக்கிறப்ப எங்களில் ஒருவராக எங்களுக்காக குரல் கொடுத்த திமுக ஆளுங்கட்சியாக மாறிய பிறகு எங்களை வஞ்சிக்கிறது சரியில்லைங்க அப்படின்னு குமுறி தள்ளுறாரு தமிழ்நாடு பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்புடைய மாநில ஒருங்கிணைப்பாளரான திரு செந்தில்குமாருங்க. நம்முடைய ஜூனியர் விகடன் டீம் கிட்ட இந்த குமுறல்களை பதிவு செஞ்சிருக்காரு. அட்டைப்பட கட்டுரையாகவுமே அப்ப வந்திருக்கு. இதற்கடுத்து முக்கியமான கொள்கை சார்ந்த விஷயங்க, சமூக நீதி அரசு அப்படின்னு திமுக பெருமிதமாக தெரிவிச்சிட்டு இருக்கு. தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நான்காண்டு ஆட்சியில வேங்கை வயல் தொட்டு எத்தனையோ சம்பவங்கள், சாதி ரீதியாக இன்னமும் தீண்டாமை பார்க்கின்ற, இன்னமும் மோதல்கள் நடக்கின்ற தமிழ்நாடாக சில இடங்கள்ல இப்படியான காட்சிகள் வேதனைகளை கொடுத்துட்டு இருக்கு. இப்ப கூட புதுக்கோட்டை மாவட்டத்துல இரண்டு சமூகங்களுக்கு இடையிலான அந்த மோதல்ல பல்வேறு வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்குங்க. அப்புறம் மேல்பாதி கிராமத்துல கோர்ட்டு உத்தரவு போட்ட பிறகும் கூட திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ளார பட்டியலின மக்கள் நுழைய முடியாத ஒரு சூழல் இருக்குங்க. இன்னொரு பக்கம் மேற்கு மண்டலத்துல ஈரோட்டில் இப்ப கூட பார்த்தோமே, வயதானவர்களை குறிவைத்து கொல்லப்படுகின்ற இப்படியான கொலை சம்பவங்கள், கொள்ளை சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறியபடி இருக்கு. சட்டம் ஒழுங்கும் சரியில்லை. ஆனா இதுக்கெல்லாம் முந்தைய ஆட்சியை விட இப்ப பெரிய அளவுல கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம், ஆஹ் அந்த அளவுக்கு கிரைம் இல்லை அப்படிங்கிறது தான் பதிலாக கொடுத்துட்டு இருக்கு ஆளும் திமுக அரசு. இதுல பெருகி வரக்கூடிய சாதி ஆணவ படுகொலைகள் இருக்கு இல்லைங்களா, இதை தடுப்பதற்காகவே தனி சட்டம் வேண்டும் என்பது திமுக கூட்டணி கட்சிகளுடைய கோரிக்கையாகவும் இருக்கு, பல்வேறு சமூக ஆர்வலர்களுடைய குரலாகவும் இருக்குங்க. இதுல மிக முக்கியமாக பெருகி வரக்கூடிய சாதி ஆணவ படுகொலைகள், இதை தடுக்கின்ற வகையில ஆணவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டம் வேண்டும் என்கிற குரல்களை தொடர்ந்து ஓங்கி ஒலிச்சபடி இருக்காங்க சமூக ஆர்வலர்கள். திமுக கூட்டணி கட்சியினரே இந்த குரலை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனாலும் செவி சாய்க்காம இருக்கு ஆளும் திமுக அரசு. இன்னொரு பக்கம் சாதி மோதல்களை தடுக்க தனி உளவு பிரிவு வேணும், மதிப்புமிகு நீதியரசர் திரு சந்துரு அவர்களுடைய அந்த கமிட்டி அறிக்கை இருக்கு இல்லையா, அதை வெளியிடாம இருப்பது, இதையெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னு சுட்டி காட்டுறாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளரான திரு வன்னி அரசு. அப்புறம் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை சமகாலத்துல மது. அதனால மக்கள் படுகின்ற, குடும்பங்கள் படுகின்ற வேதனை.
Tasmac க படிப்படியாக நாங்க குறைப்போம் அப்படின்னாங்க. முந்தைய ஆட்சி காலத்துல அந்த பதாதைகள்லாம் ஏந்தியபடி போராட்டம்லாம் செஞ்சாங்க திமுகவினர், முதலமைச்சரே பண்ணாரு. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை இடத்துல எவ்வளோ கடைகளை படிப்படியாக குறைச்சாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறிதாங்க. இதற்கடுத்து நியாயமான போராட்டங்களுக்கு அனுமதி கிடைக்கிறது இல்லை, மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களுக்கும் அனுமதி கிடைக்கிறது இல்லை அப்படின்லாம் பல விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. அப்புறம் அதிமுக தவறு செஞ்சாங்க அப்படின்லாம் பட்டியலிட்டாங்க. அதனாலதான் மக்களும் திமுகவுக்கு வாக்களிச்சாங்க. போன டைம்ல என்ன சொன்னாங்க, அதிமுக ஆட்சி காலத்துல இருந்த ஊழல் அமைச்சர்கள் மீதான அந்த புகார்களை விசாரித்து நடவடிக்கை எடுக்க தனி நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவிச்சிருந்தாரு. ஆனா இந்த நான்கு ஆண்டுகள்ல திமுக அமைச்சர்கள் ராஜினாமா செஞ்ச காட்சி தான் பார்க்க முடிஞ்சது. எந்த முன்னாள் அமைச்சர்களும் கைதாகலைங்க. அப்ப என்ன அர்த்தம் ஆகும்னா, முந்தைய அதிமுக ஆட்சி அவங்க எந்த தப்பும் பண்ணல, ஆனா தப்பு செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு வந்த திமுக ஆட்சியில தான் அமைச்சர்கள் தப்பு செஞ்சிருக்காங்க, அதான் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு இமேஜ் உருவாகாதா? அப்ப எதிர்கட்சிகளுக்கு அது சாதகமா மாறாதா அப்படிங்கிற கேள்விகளை திமுகவை சார்ந்த பலரு முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த நான்காண்டு ஆட்சியில இப்படி வரிசை கட்டி நிற்கிறது. சாதனைகள் சோதனைகள் அப்படின்னு மாறி மாறி ரெண்டு தரப்பினரும் அடிச்சுக்கிறாங்க. அடுத்த ஓராண்டு திமுகவை கடுமையாக விமர்சித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதான் அதிமுகவுடைய டாஸ்கா இருக்கு. அடுத்த ஓராண்டு நிறைய சாதனைகளை செய்து வெற்றிகரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஆட்சியில அடியெடுத்து வைப்போம் அப்படின்னு திமுகவினர் தெரிவிக்கிறாங்க. மிக முக்கியமாக அடுத்த ஆண்டு நெருங்குறப்ப உரிமை தொகையை வந்து அதிகரித்து கொடுப்பது, அப்புறம் பொங்கல் பணம், இப்படி பலவற்றுமே திட்டங்கள்ல வச்சிருக்காங்க. இவையெல்லாம் வைத்து வலுவான கூட்டணியின் மூலமாகவும் அதிமுக பக்கம் வலுவான கூட்டணி அமையாதபடியும் செய்து ஆட்சியை தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறதும் முதலமைச்சருடைய ஒரு பிளானா இருக்குங்க. இருந்தாலும் இந்த ஓராண்டு பல்வேறு சோதனைகள் காத்திருக்கு அப்படின்னு சொன்னா மிகை கிடையாது. ஆளும் தரப்புக்கு ஒன்னே ஒண்ணுதாங்க, ஆட்சியில இருக்கிறவங்க சொன்ன வாக்குறுதிகளை சரியா நிறைவேற்றினா மக்களுடைய வாக்குகளை அவங்களால நிச்சயமா பெற முடியும். ஆட்சிக்கு வர துடிக்கிறவங்களும் பெயரளவுக்கு வாக்குறுதிகளை கொடுக்காம சாத்தியமாவதை மட்டுமே கொடுத்தா மக்களுடைய நம்பிக்கையை அவங்களும் பெற முடியும். ஓராண்டுக்கு முன்பே களம் அனல் வீசிக்கொண்டிருக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தங்கமயில் வழங்கும் பிக் பாக்ஸ் ஆஃபர். தங்கத்துக்கு வெள்ளி சேதாரத்தில் தள்ளுபடி. ஒரு கிராம் தங்கம் வாங்கினால் நானூறு ரூபாய் வரை தள்ளுபடி என வகை வகையான ஆஃபர். இச்சலுகை ஜூன் ஒன்றாம் தேதி வரை மட்டுமே.